ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் polity ரிலேட்டட் டாபிக் தான் பார்க்க போகிறோம். இம்பார்ட்டண்ட்டாக உள்ள விதிகள் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குடியரசுத் தலைவர், அவர் ரிலேட்டடாக வரக்கூடிய விதிகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். விதி 52, இந்தியாவிற்கென்று ஒரு குடியரசுத் தலைவர் இருக்க வேண்டும். அதை சொல்கிறது தான் விதி 52. அடுத்தது 53 பார்த்திங்கன்னா, ஒன்றியத்தின் நிர்வாக தலைவராக யார் இருப்பாங்கன்னா குடியரசுத் தலைவர் இருப்பார். விதி 54 குடியரசுத் தலைவர் தேர்தல். விதி 55 குடியரசுத் தலைவரின் தேர்தல் நடைமுறை. அதில் என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணுமோ அதை பற்றின ஆர்டிக்கல் தான் 55. விதி 56 குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம். அடுத்து விதி 57 குடியரசுத் தலைவரின் மறு தேர்விற்கான தகுதிகள் மற்றும் நிபந்தனைகள். அடுத்தது விதி 58 குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான தகுதிகள். அடுத்தது விதி 59 குடியரசுத் தலைவர் பதவிக்குரிய நிபந்தனைகள். விதி 60 குடியரசுத் தலைவரின் பதவி பிரமாணம். அவர் உறுதிமொழி ஏற்று பதவி பிரமாணம் பற்றின ஆர்டிகல் 60. 61 குடியரசுத் தலைவரின் பதவி நீக்க நடைமுறை. அடுத்தது விதி 62 குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் முடியும் முன்னரே தேர்தல் நடத்தப்பட வேண்டும். சாதாரண காலியிடங்களை நிரப்புறதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபருடைய பதவிக்காலம் அது குறித்த ஆர்டிக்கல் தான் 62. இதில் வந்து குடியரசுத் தலைவருடைய ஆர்டிக்கல் வந்து அவ்வளோதான். 52ல் ஸ்டார்ட் ஆகும், 62ல் முடியும். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். 52 பாதி 50 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ரிலேட்டடாக வரக்கூடியது குடியரசுத் தலைவர்து. அடுத்தது குடியரசு துணைத் தலைவர், அவரை பற்றின ஆர்டிக்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னா விதி 63. 62ஓட குடியரசுத் தலைவர் முடிஞ்சிடும். அடுத்து 63 இந்தியாவிற்கு குடியரசு துணைத் தலைவர் ஒருவர் இருக்க வேண்டும். அதுக்கான ஆர்டிக்கல் தான் 63. அடுத்தது விதி 64 பதவி வழியில் மாநிலங்களவையிலோட தலைவராக இருப்பார். விதி 65 முக்கியமானது, குடியரசு துணைத் தலைவர் வந்து குடியரசுத் தலைவருடைய பணியை ஆற்றுவார். அதாவது ஆக்டிங் பிரசிடெண்ட்டாக இருப்பார். குடியரசுத் தலைவர் இல்லாத பட்சத்தில் அந்த டைமில் குடியரசுத் தலைவருடைய பணியை வந்து இவர் தான் செய்வார். அது விதி 65. அடுத்து 66 குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கானது. 67 குடியரசு துணைத் தலைவரின் பதவிக்காலம். 68 குடியரசு துணைத் தலைவரின் காலியான பதவியிடத்தை நிரப்புதல்.
அடுத்து 69 குடியரசு துணைத் தலைவரின் பதவி பிரமாணம். அடுத்து விதி 70 தற்செயல் நிகழ்வுகளில் குடியரசு துணைத் தலைவரின் செயல்கள். அடுத்தது விதி 71 குடியரசுத் தலைவர் அல்லது குடியரசு துணைத் தலைவரின் தேர்தல் தொடர்பான தகராறுகளை உச்சநீதிமன்றம் தீர்த்து வைக்கும். அது ரிலேட்டடான ஆர்டிக்கல் 71. அடுத்தது பிரதமருக்கான ஆர்டிகல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். விதி 74, 71ஓட குடியரசு துணைத் தலைவருக்கு முடிஞ்சது. 74 குடியரசுத் தலைவர் தனக்கு ஆலோசனை உதவி புரியறதுக்கு பிரதமர் தலைமையிலான அமைச்சரவையை நியமிக்கிறாரு. அது ரிலேட்டட் ஆர்டிக்கல் தான் 74. அது மட்டும் இல்லாமல் அமைச்சரவையின் ஆலோசனைப்படி குடியரசுத் தலைவர் செயல்படுவார். அமைச்சரவையின் ஆலோசனையை எந்த நீதிமன்றத்திலையும் விசாரிக்க முடியும். அது ரிலேட்டடாகவும் உள்ளது தான் அந்த 74. அடுத்தது விதி 75 குடியரசுத் தலைவரால் பிரதமர் நியமனம். 75 இது ஞாபகம் வச்சுக்கோங்க. 75 வந்து பிரதமருடைய நியமனம். விதி 76 இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். அடுத்தது விதி 77 மத்திய அரசாங்கத்தின் அலுவல் நடைமுறை. விதி 78 குடியரசுத் தலைவருக்கும் தகவல் அளிப்பது பிரதமருடைய கடமை. அது ரிலேட்டட் ஆர்டிக்கல் தான் வந்து 78. அடுத்தது பிரதமருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் இடையான உறவுகள் பற்றி என்னென்ன ஆர்டிக்கல் இருக்குன்னா 74, 75, 76 இந்த மூன்று விதியும் வந்து பிரதமருக்கும் குடியரசுத் தலைவருக்கான உறவை வந்து சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்தது ஆளுநருக்கு என்னென்ன ஆர்டிகல்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். விதி 153, 153 இது வந்து மாநில ஆளுநர்கள். 154 154 பார்த்திங்கன்னா மாநில நிர்வாக அதிகாரம். 155 ஆளுநருடைய நியமனம். 156 ஆளுநருடைய பதவிக்காலம். 157 ஆளுநரின் நியமனத்திற்கான தகுதிகள். 158 ஆளுநரின் நியமனத்திற்கான நிபந்தனைகள். 159 ஆளுநரால் எடுக்கப்படும் உறுதிமொழியும் பதவி பிரமாணமும். 160 தற்செயலான சில நிகழ்வுகளில் ஆளுநரின் செயல்பாடுகள். அடுத்தது 161 ஆளுநரின் மன்னிக்கும் அதிகாரம். அடுத்தது 162 மாநிலங்களுக்கு நிர்வாக அதிகாரத்தை நீட்டித்தல், அது தொடர்பான ஆர்டிக்கல் 162. 163 அமைச்சரவை ஆளுநருக்கு உதவும் ஆலோசனையும் அளிக்கிறது.
அது 163. 164, மாநில முதலமைச்சர் ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார். இது 164. அவ்வளோதான் ஆளுநர் ரிலேட்டடான ஆர்டிக்கல். 153லேருந்து ஸ்டார்ட் ஆகும், 164இல் முடியும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்னும் கொஞ்சம் முக்கியமான ஆர்டிகல்ஸ்லாம் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களில் அதை போஸ்ட் பண்ணுறேன். Thank you.